ஹாய், வாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டு garden tour பார்க்கலாம். ஆடி மாதம் ஆரம்பத்தில் இந்த மாதிரி தாங்க இருக்குது தோட்டம். செடிகள்லாம் நிறைய வளர்ந்து போயிருந்தது. இந்த வருஷம் சம்மர் தாங்க முடியாத வெயிலுங்க. சென்னையில் இன்னுமே ரொம்ப ஹீட்டாக தாங்க இருக்கு. ரொம்ப வெயிலாக இருந்ததுனால செடிகளை ஏதாவது வெட்டி விட்டு எல்லாம் காஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சும்மா தண்ணி மட்டும் ஊற்றி வளர்த்துட்டு இருந்தேங்க. அதனால பாருங்க, தோட்டமே தாறு மாறாதாங்க இருக்கு. இந்த தாறு மாறான என்னோட தோட்டத்தை தான் உங்களுக்கு காட்ட போறேன். தாறு மாறுனா என்னமோ காய்ச்சி தொங்குறதா நினச்சிக்காதீங்க. சும்மா எல்லாம் செடிகளும் அப்படி அப்படியே வளர்ந்துருக்கு. ஒரு ஆர்கனைஸ்டா இல்லாம இருக்கு. எனக்கு எப்பவுமே தோட்டம் கொஞ்சம் பசுமையா கொஞ்சம் புதர் மாதிரி அப்படி இருந்தால் தாங்க பிடிக்கும். அதுதான் தோட்டம் மாதிரி இருக்கும். சும்மா செடிகளை எல்லாம் தள்ளி தள்ளி வச்சுருந்தோன்னா அது சும்மா ஏனோ அழகுக்கு வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்களேன், நிஜமாக எங்கேயோ நம்ம ஊர் நாட்டில் தோட்டத்துக்குள்ளே போன மாதிரி இருக்குது. இந்த தோட்டம் என்ன ஏக்கரா கணக்கில் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு அஞ்சடி சந்து தாங்க, அதில் தாங்க இப்படி தோட்டம் வச்சுருக்கேன். கேட்டுக்கு வெளியே நின்று பார்த்தா தோட்டம் இப்படி தெரியுதுங்க. வாங்க பக்கத்தில் போய் என்னென்ன செடிகள்லாம் இருக்குது, அது எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இதோ முதல்ல வந்து நிற்கிறா பாருங்க, இவ தான் சுண்டக்காய் செடி. வேற அந்த பக்கம் இருக்குங்க. வெயில தேடி இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்து இங்கே வந்து பூத்திருக்கா பாருங்களேன். இதோ இங்கே ஒரு திருவாச்சி செடி இப்போதான் சின்னதாக வளர்ந்துட்டுருக்கு. இதோ ஒரு சீதா செடியும் இங்கே இருக்குது பாருங்க. இது கேட்டுக்கு வெளியே அப்படியே நீட்டிகிட்டு இருக்கு. எல்லாமே வெயிலை தேடி தாங்க. அது அந்த பக்கம் ஷேடாக இருக்கா, அதனால இந்த பக்கம் எல்லாத்தையும் இலையை நீட்டிட்டு வந்துடுதுங்க. இது அந்த மஞ்சள் பூ, பொன்னரளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செடி. இதுதாங்க திருவாச்சி. மஞ்சள் கலரில் பூ பூக்கும், மந்தாரைன்னு கூட சொல்லுவாங்க. இது ஒரு பழைய பாத் டப். இதில் தான் மண்ணை போட்டு நிறைய வித மரங்கள்லாம் இதுலேயே வச்சு விட்டுருக்கேன். இதில் தான் பப்பாளி, முருங்கை எல்லாம் நிற்கிதுங்க. பக்கத்தில் கார் பார்க்கு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ரொம்ப ரீச் பண்ணவே முடியறது இல்லைங்க. எப்போ கார் எடுக்கிறாங்களோ அப்போ தான் போய் நமக்கு டைம் இருந்தால் வேலை பண்ண முடியும். அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் கவனிப்பு இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் மரங்கள் அப்படிங்கிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த இடம் ரெண்டு பில்டிங்க்கு இடையில இருக்கிறதுனால வெயில் அவ்வளோவா கிடைக்காதுங்க. உச்சி பொழுதுல மட்டும்தான் கொஞ்சம் வெயில் கிடைக்கும். அதனால செடிகள் வெயிலை தேடி இந்த பக்கமாக வளர்ந்துட்டுருக்கு. இந்த இடத்துல தாங்க நந்தியாவட்டை நிறைய செடிகள்லாம் இருக்குது. உள்ளே பாருங்கள், காகித பூச்செடி வச்சுருக்கேன், அதான் போகன் வில்லா. இந்த இடத்துல கொஞ்சம் மெக்சிகன் பெட்டூனியான்னு சொல்கிறது வளர்த்து வச்சுருக்கேன். இந்த இடத்துல நிறைய நல்ல செடிகள் வைக்க முடியலங்க. ரோட்டில் மேயிற மாடெல்லாம் வந்து தின்னுட்டு போயிடுது. கேட்டு பக்கத்தில் வேப்ப மரம் வச்சுருக்கேங்க, அதை கூட மாடு சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. இதோ இப்போ தான் உள்ளே வரோம். இங்கே பாருங்கள், நந்தியாவட்டை மரம், வேப்பஞ்செடி. அப்பப்போ நமக்கு வேப்பிலையும் ஏதாவதுக்கு தேவைப்படுதே, அதனால வேப்ப மரமும் வச்சுருக்கேன்.
இந்த வெத்தலை செடி மாதிரி இருக்கிறது திப்பிலி. அஞ்சு அடியில் ஒன்றரை அடி நடக்கிறதுக்கு மட்டும் விட்டுட்டு ரெண்டு பக்கமுமே செடியாக வச்சுருக்கேங்க. இத்துணூண்டு மண் தரை கூட கிடையாதுங்க, ஃபுல்லாக சிமெண்ட்டு தரை தான். அது மேலே ஃபுல்லாக தொட்டிகளை வச்சு தான் வச்சுருக்கேன். இதோ முருங்கைக்கீரை பாருங்கள், எவ்வளோ அழகாக தள தளன்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா டிசம்பர் பூச்செடி. சீசனில் வளரலைங்க, இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு. சீசனில் ஒன்று ரெண்டு பூ தான் கொடுத்தது. இது பாருங்களேன் கனகாம்பரம். இது அழகான அந்த லேடிஸ் கனகாம்பரம்னு சொல்லுவாங்க, சின்ன கனகாம்பரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு வெண்டைக்காய் செடி. இங்கே கீழே இருக்கிறது தாங்க சக்கரவள்ளி கிழங்கு. இதில் ரெட் டிசம்பர் எல்லாம் வச்சுருக்கேன் இந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை, கற்பூரவள்ளி, ஒரு அந்தி மந்தாரை செடி கூட இருக்குங்க. அது சாயங்காலத்தில் மட்டும்தான் பூக்கும். நிறைய நேரம் அதை பார்க்க கூட மாட்டோம். இதில் இந்த கீரையெல்லாம் கிடைக்கிது. நல்ல கொஞ்சமாக கிடைச்சா கூட கீரை நம்ம வீட்லேயே பறித்து செய்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அந்த குட்டி பாவக்காய், மிதி பாவக்கான்னு சொல்லுவோமே, அது பாட்டுக்கு விதை விழுந்து அது பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்குங்க. இங்கே ஒரு டிசம்பர் செடி, பாதாமி மரம் வச்சுருக்கேங்க. இது ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்கேன். சின்ன ஒரு தொட்டியில் தான் வச்சு வளர்த்துட்ருக்கேன். எனக்கு இந்த இலை ரொம்ப பிடிக்கும், அதனால் வ வச்சிட்ருக்கேன். இது பாருங்க ரம்பை. ரம்பையை வந்து கொஞ்சம் இந்த வெயிலில் காப்பாற்றுறது கஷ்டம்னு அடியில் எடுத்து வச்சு வளர்த்துட்ருக்கேங்க. இங்கேயும் ஒரு பசலைக்கீரை செடி இருக்குது. இந்த இடத்துல ஒரு எலுமிச்சை செடி. பசலைக்கீரைக்கு ஒரு கம்பியை வச்சு விட்ருக்கேன், அதில் தான் அது சுற்றிட்டு போகணும். இதுக்கு இன்னும் கயிறு கட்டலை. கயிறு கட்டினா அது ஈஸியாக மேலே ஏறும். மெட்டல்லலாம் அவ்வளோ ஈஸியாக ஏறாதுங்க. இங்கே ஒரு மஞ்சள் செடி, இது ஒரு எலுமிச்சை செடி. அங்கங்கே விதை விழுந்து இந்த பாவக்காய் கூட ஒரு செ ஒரு தொட்டியில் இருந்தால் அது பாட்டுக்கு ஏறிட்டே போகுது பாருங்க. எங்கே வெயில் கிடைக்குதோ வெயிலை நோக்கி தாங்க செடிகளே வளர்ந்து போகுது. மஞ்சள் நல்லா இப்போதாங்க வளர ஆரம்பிச்சிருக்கு. இதை வேற ஒரு பூச்சி வேற எப்போ பார்த்தாலும் வந்து கடிச்சு கடிச்சு தின்னுட்டு போயிட்டே இருந்தது. வெயில் கடுமையாக அடித்தா கூட அப்பப்போ ஒரு துளி மழை வர்றதுனால செடிகள்லாம் பசுமையாக இருக்குது. நம்ம நட்ட செடி கொஞ்சம், தானாக வளர்ந்த செடி கொஞ்சம்னு தானாக வளர்ந்துட்டுருக்குங்க. இது அரச மரம். இதை கூட நான் ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துட்ருக்கேன். இதுக்கு பெரிய கதையே இருக்குங்க, நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது சங்குப்பூ செடி. அது இந்த மஞ்சள் கலர் இக்ஸோரா செடி. அந்த இட்லி பூ செடியில் ஏறி அழகாக ஒரு பூ பூத்துருக்கு. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இக்ஸோரா செடி. இது ஏன்னே தெரியலங்க, இப்படியே பழுப்பாக ஒரு மாதிரி இந்த இலை இப்படியே இருக்குது, பச்சையாகவே ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்களேன். இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய keerai chedi தாங்க. இது தாங்க என்னோடய ஃபேவரட் மணத்தக்காளி செடி.
இது வந்து மல்டிவிட்டமின் கீரை. நம்ம முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரையை அப்படியே குழந்த மாதிரி வளர்த்துட்ருக்குறேங்க. ஆனால் அப்பப்போ சாம்பாரில் கொஞ்சம் கொஞ்சம் துவையலில் கொஞ்சம்னு போட்டு வளர்த்துட்ருக்கேன். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இந்த டப்பில் இருந்து தான் இந்த இடத்துல ஒரு முருங்கை மரங்க நல்லா உயரமாக வளர்ந்துருந்தது. நல்லா இந்த வெயில்னு பார்க்காம வெட்டி விட்டுட்டாங்க. அது துளிர்க்குமோ துளிர்க்காதோன்னு தெரியல. இந்த இடத்துல இக்ஸோரா, இந்த இது ஒரு கலர் இக்ஸோரா, இது நிறைய பூத்துட்டே இருக்குங்க. இந்த இக்ஸோராலாம் இருபது லிட்டர் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா ரொம்ப வருஷமாக அதே பக்கெட்டில் தான் இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் மண்ணை தோண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் புது மண்ணு மேலாக்கியே போட்டு விட்டுட்டு தான் இருக்கேன். பாவம் அதுவும் அப்படியே இருந்து எனக்காக பூத்துட்டே இருக்குங்க. அதுலேயே ஒரு வேப்பஞ்செடியும் வளர்ந்துருந்தது. வேப்ப வேப்பிலை நமக்கு அப்பப்போ மருந்துக்கும் தேவைப்படுது, அதே மாதிரி உரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இலையை உருவி நம்ம ஏதாவது கொஞ்சம் நோய்வாய்ப்பட்ட செடியில் அப்படியே வேரில் போட்டு விட்டோன்னா வேப்பம் புண்ணாக்கு போடுற மாதிரி வேப்ப இலையும் நல்ல மருந்து தாங்க, நல்ல உரமும் கூட. அதனாலேயே நான் வேப்பிலை அங்கே அங்கே வளர்த்து வச்சுருக்கேன். வளர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத விட தானாக வளர்ந்ததை பாதுகாத்துட்டு இருக்கேங்க. இந்த இடத்துல திப்பிலி செடி அப்பப்போ திப்பிலி காய் கூட காய்க்குதுங்க. இந்த இலையை கூட நான் டீ போட்டு குடிப்பேன். இந்த சளி பிடிக்கிற சமயத்துலலாம் இது நல்ல மருந்தாக யூஸ் ஆகுது. ஒரே ஒரு கத்திரி செடியும் மேலே வச்சுருக்கேன். கத்திரி செடி பாருங்கள், கீழேருந்து இவ்வளோ உயரம் போயிடுச்சு. ஆனால் எப்பாவது ஒரு கத்திரிக்காய் தான். இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு பூ இருக்குது. அது காய் ஆகுமாங்கிறது தான் தெரியல. இது பாருங்கள், டிராகன் செடி ஒரு குட்டி ஊண்டு தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். அது பாட்டுக்கு செவுத்தை பிடிச்சி அப்படியே ஏறிட்டு போச்சு. பாருங்களேன், கால் மாதிரி ஏதோ பூச்சி மாதிரி போகுது. இங்கே மேலே போச்சு. அது பக்கத்தில் இன்னொரு செடியில் பாருங்கள், வேப்ப மரம் இங்கேயும் ஒன்று இருக்குது. அதுக்கிட்ட பக்கத்தில் இருந்த அந்த ஒரு அலுமினியம் ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கேன். அது மேலே அதை படர விட்டுருக்கேன். காய் காய்க்குமான்னு தான் தெரியல, பார்ப்போம். இந்த இடத்துல தாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாயங்கால நேரத்தில் வெயில் கிடைக்கும், நல்லா வளருது. இங்கே ஒரு செம்பருத்தி செடி. இந்த செம்பருத்தி செடி அந்த மஞ்சள் கலரில் ஒரு செம்பருத்தி, ஒற்றை செம்பருத்தி தான் அது வளர்ந்துட்டுருக்கு. நந்தியாவட்டை நல்லா பூக்குதுங்க. இங்கே நந்தியாவட்டை, இங்கே ஒரு பப்பாளி செடி சின்னதாக, இங்கேயும் ஒரு இன்னொரு பப்பாளி செடியும் இருக்குது. இந்த பழுத்து போன பப்பாளி இலை கூட நல்ல உரங்க, அது நல்ல கிருமி நாசினியும் கூட இல்லை. இதோ இந்த பில்லர் ஓரத்தில் அரளி செடி, அரளி செடி கூட தாங்க. அதோட தொட்டி வந்து ஓரமாக தான் வச்சுருக்கேன் பில்லர் பக்கத்தில். ஆனால் வெயில் தேடி எல்லாம் இந்த பக்கமாக வளர்ந்து அழகாக பூத்துட்ருக்குங்க. செடிகள் பாருங்களேன், அதுக்கு தேவையானதை அதுக்கே எடுத்துக்க தெரியுது. நம்ம தொட்டியில் வச்சா அதுக்கு தண்ணி மட்டும்தாங்க எடுத்துக்க தெரியல, மற்றபடி அதுக்கு என்ன தேவையோ அது நல்லா பார்த்து பார்த்து எடுத்துக்குதுங்க.
இதுலேயே தான் அவங்க ஒரு சீத்தா செடியும் இருக்குது. இதில் இப்போ தான் ஒரு பழம் பறித்தேன் அன்னைக்கு. நான் பழம் பறித்தது கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பூக்கள் இருக்குது, நிறைய பூக்கள் கொட்டி போகுது. அப்படி கொட்டி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே இருக்கிறதெல்லாம் கீரைகள் தான். இங்கேயும் டர்ட்டில் வைன், டர்ட்டில் வைனு ஏன் ஒரு சின்ன பிட்டு விழுத்தா போதுங்க, அது பாட்டுக்கு வளர்ந்துருது. இதில் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை எல்லாம் வச்சு விட்ருக்கேன், சிகப்பு பொன்னாங்கண்ணி. இந்த சேப்பங்கிழங்கு பாருங்கள், ஒரே ஒரு கிழங்க நட்டு வச்சேன், அது ஒரு இலை வந்திருக்கு. ஒரு நாளைக்கு இலையை பறித்து அது ஒரு டிஷ்ஷு, நார்த் இந்தியாவில் ஒரு டிஷ் செய்வாங்க, அது ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணணும். நீங்கள் அதில் என்ன செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். முருங்கை இலை மறுபடியும் இதே இடத்துல சுற்றிட்டு இருக்குமா. அந்த முருங்கை இலை வேற தண்டு சின்னதாக இருக்கிறதுனால சாஞ்சிருது. அதனால் அதுக்கு ஒரு பிவிசி பைப்பை வச்சு அப்படியே முட்டு கொடுத்து நிறுத்தியிருக்கேன். இது நம்ம ஃபேவரட் மணத்தக்காளி கீரை. மறுபடியும் அன்னைக்கு துவையல் அரைக்கிறதுக்கு எல்லாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள் மறுபடியும் எல்லாம் நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. மறுபடியும் அதை பொரியலோ இல்லைன்னா கூட்டோ ஏதாவது பண்ணணும். இன்னொரு டிஷ் என்னாவது பண்ணேன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாமே. இது குப்பை மேனி. இது நம்ம தோட்டத்தில் அங்கே இங்கே முளைச்சிருக்கோங்க. நான் நல்லா தள தளன்னு இருக்கும் போதே அதை பறித்து கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்து அரைச்சி ஃப்ரீசரில் வச்சுடுவேன். எப்போ தேவைப்படுதோ இதுக்கு மூஞ்சிக்கு ஸ்கின்னுக்கு இதுக்கெல்லாம் அது ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம், அழகு சாதன பொருள்னு சொல்லலாம். இனிமேல் நீங்களும் குப்பைமேனி இலை கிடச்சதுன்னா அந்த மாதிரி எடுத்து அரைச்சி ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. பவுடராக போடுறத விட இலை அப்படியே ப பச்சையாக அரைச்சி மூஞ்சிக்கு போட்டிங்கன்னா மூஞ்சிக்கு போட்டிங்கனாலும் சரி, கீரையாக உபயோகிக்கிறதுனாலும் சரி நல்லாயிருக்கும். இங்கே வந்து இந்த நீள நீளமாக தொட்டி வச்சுருக்கேன். இதுலேயும் எல்லாம் கீரைகள் தான். இந்த ஒரு செடி விதை போட்டேன்னா என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று வளர்ந்துருக்கு. இது என்ன செடின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்களேன். அது பிடுங்கி போடுறதா வைக்கிறதான்னு தெரியாமல் அப்படியே வளர்த்துட்ருக்கேன். இங்கே ஒரு ரம்பை செடி வளர்த்துட்ருக்கேன். இந்த இடத்துலலாம் ரொம்ப நிழலாக தாங்க இருக்கும். இந்த இடத்துல வெயிலே கிடைக்காது. ஏதோ கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் வெயிலோட வெளிச்சம் தான் கிடைக்கும். அதில் அந்த சீமை பசலை இருக்குது. இப்போ தான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி அதை கட் பண்ணிட்டேன். இங்கே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா செடி, அது பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு தூதுவளை செடி வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு எங்கேருந்தோ ஒரு விதை எடுத்துகிட்டு வந்து போட்டேங்க. அந்த விதையிலேருந்து முளைச்சி வந்துட்டுருக்கு. இங்கேயும் நிறைய மஞ்சள் செடி தான் வச்சு விட்ருக்குறேன். இதெல்லாம் விளைஞ்சிருச்சா இல்லை இனிமே தான் அது நல்லா வளரணுமா என்னன்னு தெரியல. பச்சை மிளகாலாம் நிறைய பூ இருக்குது.
ஆனால் இங்கே வெயில் பத்தாததுனால எனக்கு காய்கறிகள் அதனுடைய விளைச்சல்லாம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பச்சையாக இருக்கிறது நமக்கு ஆக்சிஜன் கொடுக்குமே, அதனால் நான் செடிகளை வளர்த்துட்ருக்கேன். செடி வளர்க்க ஆசை தான். எனக்கு பலன் ரொம்ப கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வளர்க்குறது இல்லை. செடி வளர்க்குறதுக்கு ஆசை, அதுக்காக வளர்த்துட்ருக்கேன். அது அப்பப்போ ஒரு சின்ன பலன் கொடுக்கும்போது, இந்த மாதிரி பூக்கள் ஒன்று ரெண்டு காய்கள் கொடுக்கும்போது அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாவக்காய் செடி இதுவும் தப்பு விதையிலேருந்து முளைச்சது தான். இங்கே ஒரு சுண்டக்காய் செடி, இது விதையிலேருந்து முளைச்சதுங்க. இங்கே புளிச்சக்கீரை கோங்குரா கீரை வாங்கி சமைச்சிட்டு ஒரு குச்சியை நட்டு வச்சேன். அது அழகாக வளர்ந்துட்டு வருது. அது வளரும் போதே கொஞ்சம் கிள்ளி கிள்ளி விட்டோம்னா நல்லா புஷ்ஷியாக வரும். இந்த இடத்துலையும் மல்லிகை செடி ஒன்று இருக்குது, அது சரியாக வளரல. இங்கே மருதாணி செடி ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் நிழல் பாங்கான இடமா இருந்தால் கூட வளருதுங்க. அதோ அந்த பக்கமும் ஃபுல்லாக செடி வச்சுருக்கேன். அந்த garden இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இங்கே இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ தள தளன்னு இருக்குது அந்த குப்பைமேனி இலை. இதை இங்கே ஒரு கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன். இதுவும் விதை போட்டு வளர்த்தேங்க இந்த கருவேப்பிலை செடி. நம்மக்கிட்ட ஒரு பெரிய கருவேப்பிலை செடி இருக்குது. அதிலிருந்து விதை வளர்ந்ததுக்கப்புறம் அதிலிருந்து எடுத்து வளர்த்தேன். டிசம்பர் செடி, ஆனால் பூவே பூக்க மாட்டேங்குதுங்க. இந்த டிசம்பர் செடி வந்து ஃபுல்லாக பக்கத்தில் உள்ள பிரண்டை வச்சுருந்தேங்க. பிரண்டை நிறைய வளர்ந்து மேலெல்லாம் கொடி ஏறி இருந்தது. இந்த டிசம்பர் செடி அதை மூடி பிரண்டையே காணாமல் போயிடுச்சு. கொஞ்சோண்டு தான் இருக்குது. இது ஏதாவது சரி பண்ணி அந்த பிரண்டையை வளர விடணும். பாருங்கள், இந்த வெயில் அடித்த வெயிலுக்கு பிரண்டையே இவ்வளோ காஞ்சு போச்சு. டிசம்பர் செடி நல்லா பெருசாக தான் வளர்ந்துருக்கு. இதெல்லாம் கட் பண்ணி பதியன் போட்டு புதுசாக சின்ன செடிகளாக வளர்க்கலான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இந்த கொளிஞ்சி செடி இது வளர்ந்துருச்சு. நான் அதை அப்படியே விட்டுருக்கேன். இது கொளிஞ்சி வந்து உரம், நல்ல உரங்க, செடிகளுக்கான நல்ல உரம். நல்ல பாத செடியே நல்லா தள தளன்னு இருந்ததுனால அதையும் வளரட்டும்னு விட்டுட்டேன். இந்த இடத்துல கற்பூரவள்ளி இதெல்லாமும் வச்சுருக்கேன். இந்த சின்ன கண்டெய்னரில் ஒரு கனகாம்பர செடி, அதில் இப்போ பூ இல்லை, ஆனால் அப்பப்போ பூ பூத்துட்டே தான் இருக்கும். இந்த பக்கம் இந்த ஸ்டாண்ட் ஒன்று இருந்ததுங்க, அது மேலே எல்லாத்தையும் தூக்கி நிறைய செடிகள் வச்சு விட்ருக்கேன். இதுலேயும் பாருங்களேன், ரெட் டிசம்பர் ஒரே ஒரு மொட்டு இருக்குது. இங்கெல்லாம் பூ ரெட் டிசம்பர் வந்து வாடியும் கூட இருக்குது. இங்கேயும் மேலே பாருங்கள், இந்த மெக்சிகன் பெட்டூனியா வந்து நிறைய அங்கங்கே விதை விழுந்து விழுந்து நிறைய முளைச்சி கிடக்குதுங்க. எல்லாத்துலேயும் அதுதான் முளைச்சி முளைச்சி இருக்குது. கற்பூரவள்ளி இந்த இதில் பாருங்களேன், பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஒரு நாளைக்கு எடுத்து அது பருப்பில் கொஞ்சமாக இருக்குது, அதனால் பருப்பில் போட்டு கடைஞ்சிட வேண்டியது தான். இங்கே பாருங்க, இந்த சட்டியிலேருந்து கிளை போய் இந்த இடத்துல இந்த சீமை பசலை, சிலோன் பசலைன்னு சொல்லுவீங்களே, அது வந்து வளர்ந்துருக்குங்க. நல்லா இருக்கே, நிறையா இருக்குது. ஒரு நாளைக்கு தாலு காய்ச்சி. இது வந்து மல்டி விட்டமின் கீரைங்க. இதுவும் வெயிலில் காப்பாற்ற முடியாதேன்னு அடியில் எடுத்து கொஞ்சம் ரொம்ப நிழலாக இருக்கிற பகுதியில் வச்சுருக்கேன். நல்லா வளர்ந்துருக்கு. இந்த தொட்டியில் பெரண்டையும் டர்ட்டில் வைனும் போட்டி போட்டுட்டு வளர்ந்துட்டுருக்கு. இங்கேயும் கொஞ்சம் புளிச்சக்கீரை வளருது, கோங்குரா. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சு சமைக்காததுனால முளைச்சிருந்தது. அதை இதில் வச்சு நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. இந்த கூடையில் தான் வச்சுருக்கேன், காய்கறி கூடை. இங்கேயும் ரெட் டிசம்பர், கனகாம்பரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் குரோட்டன்ஸ், அதெல்லாம் சின்ன செடிங்கிறதுனால கொஞ்சம் நிழல்ல வச்சு இப்போ தான் உயிர் பிடிச்சிட்ருக்கு. இது நெல்லிக்காய் செடியா குந்துமணி செடியானே தெரியலங்க. என்ன விதை போட்டேன்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாவக்காய் செடி. இந்த பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு ஸ்னேக் பிளான்ட். ஓகே, தோட்டத்தை சுற்றி காட்டினதில் எனக்கும் டைம் போனதே தெரியலங்க. சரி, இந்த தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தோட்டத்துக்கான சஜஷன்ஸும் சொல்லுங்கள். இத்தோட என்னோடய தோட்டம் முடியறது இல்லைங்க. இன்னும் அந்த பக்கம் வாசலுக்கு நேராக இன்னும் கொஞ்சம் அழகான செடிகள், அழகு செடிகள் எல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். இதில் பாசிட்டிவான விஷயங்கள்னு நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.